மழை நாளைக்கு ஒட்டா இருக்கணும், வெயில் நாளைக்கு மேலே ஒட்டா இருக்கணும். ஏன் அங்கே போ குட்டையை ஏன் இருக்க போகிற?
அதை நீ சொல்கிறல. ஆனால் தலை மயில போனது குழஞ்சி போன மாதிரி இருக்கு தலை.
பூ இங்கே வெளியில் போட்டுருக்கியா, உள்ளே வீட்டில் கிடக்குதா?
வீட்டுக்குள்ளே இருக்கு. வெளில போட்டால் மழை வந்துச்சுன்னா ஆறு தூக்கி வைப்பா.
Live யாரும் இன்ன வரலும் வரல அப்படிங்கிறதுனால லைவ் என்ன ஒரு நிமிடங்கள் ஓட விட்டு நிறுத்தப்படுகிறது. மீண்டும் மாலை 5 மணி அளவில் உங்களுக்காக லைவுக்கு வருகிறேன். ஏனென்றால் அவங்க அறுத்து வச்சுட்டாங்க, நான் கட்டவில்லை இன்னும். ஒரு ஆள் எத்தனை கட்ட இருப்ப ஒரு நாளைக்கு?
ம். என்ன முடிஞ்சு ஒரு 150.
150 அறுத்துருவேன்.
100.
100, 150ஆ 100ஆ?
150 முடியும். அவ்வளோ, அதுக்கு மேலே முடியாது.
பேச்சு மட்டும் பேசுகிற.
செய்யறதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்ய முடியும். நேரத்துக்கு தகுந்த வேலை தான். பேசுகிறாங்க. நம்மளும் அப்படி சொல்ல பிடிச்சி நிற்கிறதுக்கு நம்மளும் அறுத்தா இன்னொரு கட்டம் அறுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அறுத்தா.
நான் அறுக்கவே இல்லையா? என்னைய பார்த்து சொன்னீங்கன்னா நீ திங்கிற சோறு கூட சிரிக்காது.
சரிக்கா இருந்தாலும் பரவாயில்ல, பட்னியாக கூட இருந்துட்டு போகிறேன்.
இதே இதில் ஒரு நேரம் பச்சை நீ வர்றதுக்குமா நான் 200 கிட்ட எடுத்துறேன் ஒத்தாளா.
ஈ ஈ.
ஆமாம், மாரியா திருவிழா அன்னைக்கு இந்த அப்போ வர்றேன்னேன்.
எத்தனை வாட்டி அறுத்த? ம்.
நானும் அந்த அப்போ 50 கிட்ட அறுத்துட்டு கட்டுவேன்.
ம்.
எங்கடா ஆளாக்கானா, எங்கடா ஆளாக்கானா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
வந்த படையில்லை.
வந்த படம் என்ன?
ஐயையோ அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்.
கட்டெல்லாம் அறுத்து முடிச்சதுக்கப்புறம் வர்றேன். அப்போ இதில் அவுத்திக்கீரை இருந்துச்சு, பச்சை அதுக்குள்ளே இருந்துச்சு.